அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகரை நீங்க நினைத்து உங்க வீட்டில் இந்த ஒரு வரியை சொன்னால் போதுங்க, செல்வமும் பேரும் புகழும் உயர்ந்து கொண்டே போகும். நம்பிக்கையோட இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி உங்க வீட்டுல வழிபாடு செய்யுங்க. ஏன்னா எப்பொழுதுமே எந்த வழிபாடையும் நீங்க நல்லா மனதுல நினைத்துக்கோங்க. முழு மனதார நம்பிக்கையோட நம்ம நினைத்த அந்த வழிபாடை செய்யும் பொழுது கட்டாயமா நம்ம நினைத்த வேண்டுதல் அனைத்துமே நடந்தே தீரும். முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரங்க இது. இதை நீங்க உச்சரிச்சு உண்மையான பக்தியுடன் வழிபாடு செய்தீங்கன்னா கேட்டது அனைத்துமே நிறைவேறும். இப்போ உங்கள பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேண்டுதல் வைத்து நடக்கல நடக்கலைன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். இப்ப எத்தனை பேருக்கு நல்ல குணங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கணுங்க. ஏன்னா நம்ம எதுக்குமே ஆசைப்படக்கூடாது, யாருக்கும் மனதார எந்த தீங்கும் நினைக்க கூடாது, நல்லதே தான் நினைக்கணும். போட்டி பொறாமை இந்த மாதிரி நம்ம யாரையும் ஒரு தப்பான எண்ணத்தோடையோ தப்பான நினைப்போடையோ பார்க்க கூடாது. ஏன்னா நம்ம மனசு சுத்தமா இருந்தா மட்டுமே தான் கடவுள்கிட்ட நம்ம வைக்கிற வேண்டுதல் 100% நிறைவேறும். அதை கட்டாயமா முருகப்பெருமான் நிறைவேற்றியே கொடுப்பார். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான நம்பிக்கையோட நானும் பார்த்திருக்கேன். நம்பிக்கையோட இன்று வரை திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலத்துல வந்து பல லட்சம் பக்தர்கள் வந்து அந்த கடல் அலையை விட மக்கள் அலை கூட்டம் தான் வந்து இன்று வரை பாத்தீங்கன்னா அங்க வழிபாடு செய்வாங்க. ஆனா அவங்கள்ட்ட உண்மையான பக்தி இருக்கும், உண்மையான மனசு இருக்கும். அவங்கள பார்க்கும் பொழுதே தெரியும் நம்ம. ஏன்னா முருகப்பெருமானுடைய சன்னதியவும் அவரை வழிபாடு செய்யறதுக்கும் மன நிறைவும் மனசு சுத்தமா இருந்தால் மட்டுமே அவரை வழிபாடு செய்ய முடியும். எந்த ஒரு கெட்ட எண்ணத்தோடையும் மன நிறைவு இல்லாம ஆசை அதிகமா இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில எந்த கடவுள்கிட்ட போய் எந்த வேண்டுதல் வைத்தாலுமே அது நம்மளுக்கு நிறைவேறாது. ஏன்னா யாரையுமே மனிதனை மனிதனா நம்ம நினைத்து அவங்களுக்கு எதுவும் உதவினா ஒரு உதவி பண்றதும், அவங்களுக்கு கஷ்டம்னா நம்ம கவலைப்படுறதும். இப்ப யாருக்காவது அடிபட்டுட்டுன்னு வைங்களேன், இன்னொருத்தவங்க அழுவாங்க, அவங்களுக்கு கண்ணு கலங்கிரும். அந்த அளவுக்கு ஒரு மனிதாபிமானத்தோட நம்ம இருக்கும் பொழுது நம்ம தெய்வம் என்னன்னு நம்ம கேட்கவே வேணாங்க, அவங்க அள்ளியே கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம முருகப்பெருமான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர். பல லட்சம் பக்தர்கள் மனசுல இன்று வரை நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் நிறைந்து இருக்கிறார், நிலைத்திருக்கிறார், அருளை வாரி வாரி வழங்கி கொண்டே இருக்கிறார். இப்போ ஒரு சிலர் வழிபாடு செய்துட்டு எனக்கு இது நடக்கல அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அப்ப நம்ம மனம் சுத்தமா இல்ல. ஏன்னா நம்ம மனசு சுத்தமா இருந்துச்சுன்னு வைங்களேன், கடவுள் பக்கத்துல நம்ம இருப்போம், கடவுள் பக்கத்துல போயிருப்போம், கடவுள் நம்மளை எப்பொழுதும் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அந்த முருகப்பெருமான் எப்பொழுதுமே நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருப்பார். முருகப்பெருமான் நம்ம நினைக்கிற காரியத்தை உடனே நடத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா முதல்ல நம்ம வீடு வாசலை சுத்தப்படுத்தி முருகப்பெருமான தரிசனம் செய்யும் பொழுது போய் அமர்ந்து பண்ணும் பொழுது வீடு வாசலை மட்டும் நம்ம சுத்தப்படுத்திட்டு அமர்ந்து அந்த பூஜையை செய்யக்கூடாது. நம்ம மனசும் சுத்தமா இருக்கணும், மன நிறைவு அடையணும். அந்த பூஜையில நம்பிக்கையோட செய்யும் பொழுது அதோட பலனை 100% கட்டாயம் நம்ம நம்பிக்கையோட வழிபட்டா பெற முடியும். ஏன்னா நான் எதுக்கு ஒவ்வொரு பதிவுலையும் பேசும்போதும் நம்பிக்கையோட நம்பிக்கையோட தான் நான் அதிகமா பேசுவேன். ஏன்னா நம்ம மனசுல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம முழு நம்பிக்கையோட மன நிறைவோட உன்னையே நம்பி நான் சரணாகதி அடைந்து முருகா உன்னிடம் நான் அந்த வேண்டுதலை வைக்கிறேன், எனக்கு நீ நிறைவேற்றி கொடு அப்படின்னு நம்ம முழு மனதோட வேண்டும் பொழுது கட்டாயமா முருகப்பெருமான் நம்ம நினைத்ததை 100% நிறைவேற்றி கொடுப்பார். இப்போ ஒரு சிலர் புதுசா இந்த வீடியோ பதிவை பாக்குறவங்க நினைக்கலாம், முருகப்பெருமானுடைய வழிபாடு மந்திரங்களை சொல்லுவாங்க அப்படின்னு பார்க்க வந்தோம், ஆனா அவங்க அட்வைஸ் பண்ணி, இது அட்வைஸே கிடையாதுங்க. முருகப்பெருமானுடைய பக்தரை இருந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம அந்த கடவுள் பக்கத்துல இருக்கும் பொழுது நம்ம மனசு சுத்தமா வைத்து வழிபாடு செய்தா அதனோட பலனை நம்ம பெற முடியும். நீங்க இந்த மந்திரத்தை உங்க வீட்டுல நீங்க உச்சரிச்சு வழிபாடு செய்து முருகப்பெருமானை நினைத்து உள்ளம் முருகி நீங்க வேண்டுங்க. கட்டாயமா நம்ம இந்த பதிவுல சொன்ன மாதிரி உங்களுக்கு செல்வம் சேரும், பேரும் புகழும் உயர்ந்து கொண்டே போகுங்க. நீங்க நினைத்ததும் நிறைவேறும். நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வரியை நீங்க தினமும் சொல்லி உச்சரிச்சு தீபம் ஏத்தி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நம்ம மனசு சுத்தமா இருந்து முழு மனது நிறைவோட இருந்தாலே முருகப்பெருமான் நம்மளுக்கு அள்ளி கொடுத்ததற்கு சமங்க. அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன் இந்த மந்திரத்தை நீங்க தினமும் 18 முறை சொல்லி உச்சரிச்சு நீங்க முருகப்பெருமானை நினைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல வற்றாத செல்வமும் நீங்க வேண்டியதும் எண்ணியதும் நடத்தியே கொடுப்பார் முருகப்பெருமான். நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். நான் மறுபடியும் ஒரு முறை உங்களுக்கு அதை சொல்றேன். ஓம் ஐ சம் சரவண பவாய நமக. ஓம் I'm some Saravana பவாய நமக. இந்த மந்திரத்தை தினமும் 18 முறை சொல்லி உச்சரிச்சுட்டு வாங்க. நம்பிக்கையோட முழு மனதார வழிபாடு செய்யுங்க. திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு எப்பொழுதுமே உறுதுணையா இருப்பார். அவருடைய அருளும் 100% கிடைக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.